காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. குமரகுருபர சுவாமிகளுடைய சரிதத்தின் இரண்டாம் அத்தியாயத்திலே நாம் கந்தக்கடவுளின் கருணையால் தொடர்கிறோம். நாம பார்த்தோம், தாமிரபரணி நதி பாயக்கூடிய திருவைகுண்டத்திலே திரு அவதாரம் செய்தவர் குமரகுருபர சுவாமிகள். சண்முக சிகாமணி கவிராயருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தவர். அவர் பிறந்த பொழுது அவரால் பேச முடியலன்னு தெரிஞ்ச பெற்றோர் என்ன பண்ணுறாங்க, நாற்பத்தி ஐந்து நாட்கள் திருச்செந்தூரிலே தங்கி அங்கே நாழிக்கிணற்றிலே நீராடி ஒருவேளை மட்டும் உப்பில்லாத சாப்பாடு சாப்பிட்டு தம்முடைய குழந்தைக்காக அவர்கள் மிகவும் மன உறுதியோடு முருகனிடம் மன்றாடுகிறார்கள், குழந்தை வாய் திறந்து பேசணும் அப்படின்னு. அப்போ ஆனா அந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் முடிந்தும் முருகன் அவர்களுக்கு ஒரு என்ன சொல்லுவது, ஒரு சோதனை வைத்தார். அதிலிருந்தும் அவர்கள் மீண்டு குழந்தை பேச ஆரம்பித்தது மட்டுமல்ல, பாடவும் ஆரம்பித்தது. பல பாடல்கள் அவர் புனையலானார். பின்பு அவர் என்ன செய்தார், இளைஞராக வளர்ந்த பிறகு திருமலை மன்னனிடம் சென்று மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழ் பாடினார். பிள்ளைத்தமிழில் பத்து பருவங்கள் நாம பார்க்கலாம். காப்பு, செங்கீரை தாள், சப்பானை முத்தம், வருகை அம்புலி, கழங்கு அம்மானை ஊசல். இந்த பத்து பருவங்களை வைத்து அவர் பாடும் பொழுது, முத்த பருவத்தை பற்றி பாடும் பொழுது மீனாட்சி அம்மன் நேரில் வந்து மன்னருடைய கழுத்தில் இருந்த முத்து மாலையை கழற்றி குமரகுருபர சுவாமிகளுடைய கழுத்தில் இட்டுவிட்டு கருவறைக்குள் சென்று மறைந்து விட்டது. இது வரைக்கும் நாம பார்த்தோம். ஆனா அவருக்கு மனசுக்குள்ள ஒரு சிறு குறை இருந்தது குமரகுருபர சுவாமிகளுக்கு. என்னன்னா, நாம ஆன்மீகத்துல வளர்ச்சி அடையணும்னு சொன்னாக்கா நமக்கு ஒரு நல்ல குரு கிடைக்கணும் இல்லையா? அதற்காக அவர் முருகரிடம் பிரார்த்திக்கிறாராம். சுவாமி, எனக்கு நல்ல ஒரு குருவை தாங்கள் காட்ட வேண்டும், அதற்கு அருள் புரியுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது முருகப்பெருமான் சொல்றாரு, நீ எப் எப்பொழுது உம்முடைய குருவை சந்திப்பாயோ அப்பொழுது உம்மால் பேச முடியாத நிலை ஏற்படும். அதாவது வாயடைத்து போய்விடுவோம்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு கட்டத்துல நாம, அப்படிப்பட்ட ஒரு நிலை உனக்கு வாய்க்கும் அப்படின்னு அருள் புரிகிறாரு கந்த கடவுள். இவர் தம்முடைய தமிழ் அறிவை வளர்த்து கொள்வதற்காகவும் ஆன்மீக வளர்ச்சியில் செல்வதற்காகவும் தருமபுரம் செல்கிறார். அங்கே ஒரு சைவ மடம் இருக்கிறது. அதற்கு திருக்கைலாய பரம்பரை என்றே ஒரு பெயர் உண்டு. அவர்களுடைய தொண்டு என்னவென்றால் தமிழை மட்டுமல்ல சைவத்தையும் பரப்புவது அவர்களுடைய தொண்டாக இருந்தது. அதற்காக அவர்கள் அரும்பணியாற்றினார்கள்.
அந்த திருக்கைலாய பரம்பரையில் அப்பொழுது தலைவராக இருந்தவர் மாசிலாமணி என்ற ஒரு ஆன்மீக பெரியவர். அவர் பார்க்கிறார் குமரகுருபரரை. பார்த்த உடனேயே தெரிந்து போய்விடுகிறது, ஏன்னா இவர் நல்ல ஒரு ஆன்மீகத்திற்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடியவர் வருங்காலத்திலே அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சு போயிடுது. அப்போ அவரு குறைவர கற்றுக்கொள்கிறார் குமரகுருபரர். அங்கே அந்த சைவ மடத்திலே தங்கி எப்படி நாம் இறைவனுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்பதை பற்றி மிகவும் விரிவாக அறிந்து கொள்கிறார். அவருடைய தமிழ் புலமையையும் அவருடைய தொண்டையும் உணர்ந்து அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் அவருக்கு தம்பிரான் என்ற பட்டம் கொடுக்கிறார்கள். அப்போ ஒரு விண்ணப்பம் வைக்கிறாரு குமரகுருபர சுவாமிகள், ஐயா தாங்கள் எனக்கு குருவாக இருந்து எம்மை வழிநடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் ஒரு பாடலை பாடுகிறாராம் மாசிலாமணி. ஐந்து கண்களும் பேரறிவே கொள்ள என்று தொடங்கக்கூடிய சேக்கிழார் பெருமான் எழுதிய பெரிய புராண பாடலை பாடி, இந்த பாடலின் அர்த்தம் என்ன உனக்கு தெரிந்தால் நீ விரித்து கூறுவாய் அப்படின்னு கேட்கும் பொழுது அவரால் வாய் பேச முடியாத நிலைமை உண்டு உண்டாயிற்றாம். ஏன்னா முருகர் சொன்னார் இல்லையா, நீ எப்ப வாயடைத்து போய் விடுவாயோ அப்போ உனக்கு ஒரு நல்ல ஆன்மீக குரு கிடைப்பார் என்று. அந்த நிலை இப்பொழுது வாய்த்து விட்டது குமரகுருபரருக்கு. அந்த பாடலோட அர்த்தம் என்னன்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தில்லை சிதம்பரத்திலே நடராஜ பெருமானுடைய தரிசனத்தை கண்டு அதிலே அந்த பாடலிலே அவர் விளக்கி சொல்கிறார். இது இந்த பாடலுடைய அருமையான விளக்கம். இதை சேக்கிழார் பெருமானால் மட்டுமே நம்மால விரித்துரைத்து சொல்ல முடியுமே தவிர மற்ற மனிதர்களால் கூற முடியுமா? என்ன அவர் தெய்வாம்சம் பொருந்தியவர் அல்லவா? இதை கேட்டவுடன் அவருக்கு வாயடைத்து போய்விட்டதாம் குமரகுருபர சுவாமிகளுக்கு. அப்போ அவர் உணர்ந்துடுறாரு, சரி நமக்கு சரியான ஆன்மீக வழிகாட்டியும் குருவாகவும் விளங்கக்கூடியவர் மாசிலாமணி என்பதை அவர் தெல்ல தெளிவாக உணர்ந்து கொள்கிறார். இப்போ பாருங்க, குரு சொல்றாரு குமரகுருபர சுவாமிகள் கிட்ட, நான் உனக்கு ஒரு சின்ன வேலை கொடுக்குறேன், நீ அதை நீ செம்மையா செய்யணும், அப்ப நான் உனக்கு வழிகாட்டியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இவரு பணிஞ்சு கேட்கிறாரு குமரகுருபர சுவாமிகள், ஐயா நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, நீ வாரணாசிக்கு புறப்படணும், அங்க ஒரு சைவ மடத்தை நிறுவனம். இப்போ அங்க முகமதியர்களுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, முஸ்லீம் மன்னர்கள் ஆட்சி செய்கிறார்கள். நீ அங்க போய் தமிழை மட்டுமல்ல ஆன்மீகத்தையும் வளர்க்க வேண்டும். ஏன்னா காசி விஸ்வநாதர் கோவில் இப்போ அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு, அதை நீ இந்துக்களோட கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும், அதை மறுபடியும் புனரமைக்கணும். அது மாத்திரம் கிடையாது ஐயா, கேதாரநாத் கோவில் இருக்கு இல்லையா, அதையும் அவர்கள் மறைத்து வைத்திருக்கிறார்களா முகமதியர்கள், அதையும் வெளியே கொண்டு வரணும், அப்புறம் ஒரு மடம் நிறுவனம் அப்படின்னு மூன்று கோரிக்கைகளை வைக்கிறார். நல்ல ஒரு ஆளை தான் தேர்ந்தெடுத்துக்கிறார் அல்லவா மாசிலாமணி. சரி, இவர் புறப்படுறாரு. குருவோட கால்களை பிடித்து அவரிடம் அருளாசி வாங்கி கொண்டு புறப்பட்டு விடுகிறார் வாரணாசிக்கு.
அங்க போன உடனே தான் ஐயா பெரிய ஹைலைட்டே இருக்கு அவருடைய கதையில, பெரிய திருப்பு முனை போறாரு. ஆனா அவர் நினைச்சிட்டு இருக்காரு அங்க இந்துக்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும், அவர்களுடைய அந்த கட்டுப்பாடும் ஒழுக்கமும் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போனாக்கா அங்க முகமதியர்களோட ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த காசியில அரச பிரதிநிதியாக இருந்து ஆண்டு கொண்டிருந்தவன் தாரா ஷோகோ என்றவன். அவன் யாருன்னா ஷாஜகானோடைய பிள்ளை. அவனை அரச பிரதிநிதியா வச்சுக்கிட்டு முகமதியர்கள் தம்முடைய ஆட்சியை அங்கே நிலைநிறுத்தி இருக்கிறார்கள். அங்க போறாரு. அங்க போன உடனே இவருக்கு மரியாதை கிடைக்குமா? ஏன்னா அதுதான் முஸ்லீம் மன்னர்களுடைய ஆட்சியில இருக்கு இல்லையா காசி. இவருக்கு எப்படி மரியாதை கொடுப்பாங்க அவங்க? இவர் என்ன பண்றாரு, ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். என்னன்னா, அரண்மனைக்குள்ள என்ன உள்ள விடணும், ராஜா கிட்ட நான் ஒரு அனுமதியெல்லாம் வாங்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. அவங்கெல்லாம் சரி, உனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுக்குறோம், நீ போய் ராஜா கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு. ஆனா பாருங்க, ஒரு ஏளனமா நினைக்கிறாங்க. ஏன்னா அப்போ அங்கே ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் முஸ்லீம்கள் அல்லவா, இந்துக்களை அவர்கள் அவமதிக்க தான் செய்கிறாங்க. இவரு சரி நமக்கு வாய்ப்பு கிடைச்சது இல்லையா, அதுவே போதும் அப்படின்னு இவரும் புறப்படுறாரு அரண்மனைக்கு. போன உடனே யாரும் எழுந்து மரியாதை கொடுக்கல. அது மட்டும் கிடையாது, அவருக்கு உட்காருவதற்கு ஆசனம் கூட கொடுக்கல. ரொம்ப திமிரா உட்கார்ந்துகிட்டு இருக்கான் தாரா ஷோகோ. ஒரு சிம்மாசனத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கான். மரத்தாலான சிங்கம் தானே அந்த சிம்மாசனம். அதுல உட்கார்ந்துகிட்டு ரொம்ப ஆணவமா பார்க்கறான். என்ன சொல்ல விரும்புற அப்படின்னு கேட்கிறான். ஆனா அவன் பேசியது இந்துஸ்தானி பாஷை. நீ என்னுடைய பாஷையில எதை வேணா கேட்டுக்கோ, நான் பதில் சொல்றேன், ஆனா உன்னுடைய தமிழை இங்க கொண்டு வராத, அதை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு ரொம்ப திமிரா பேசிடுறான். அப்போ இவர் அமைதியா நின்னுகிட்டு இருக்கார் குமரகுருபர சுவாமிகள். நீ என்ன வேணா கேட்டுக்கோ, ஆனா என்னுடைய பாஷையில கேட்டுக்கோன்னு சொன்னார் இல்லையா? அதை கேட்ட உடனே அரசவையில இருந்த அத்தனை அமைச்சர்களும் மற்ற பிரதிநிதிகளும் கை கொட்டி சிரிக்கிறாங்களாம். ஏன்னா நம்ம அவங்கள அவமானப்படுத்திட்டோம் இல்லையா வந்த தமிழ் பண்டிதரை அப்படின்னு ரொம்ப எகத்தாளமா சிரிக்கிறாங்களாம். இவரு அமைதியா வந்துடுறாரு. திரும்பி வந்துட்டு பாருங்க, சரஸ்வதி தேவி மேல ஒரு பாடல் புனையறார். ஏன்னா அவரு முருகக்கடவுளின் அருள் பெற்ற பண்டிதர் அல்லவா குமரகுருபர சுவாமிகள். வெண்தாமரை கன்று நின் பதம் தாங்கவென் வெள்ளையுள்ள தன் தாமரைக்கு தகாது கொலோ சகமேழும் எழுத்து உண்டான் உறங்க உழைத்தான் வித்தாக உண்டாக்க உண்ணம் கண்டான் சுவைக்கொள் கரும்பே சகலகலாவள்ளியே என்ற பாடலை பாடுகிறார்.
இந்த முதல் பாடலுடைய அர்த்தம் என்னன்னா, அம்மா சரஸ்வதி தேவி, நீ வெண் தாமரை மலர் மேலே மட்டும்தான் அமருவியா? என் மனசுன்ற தாமரை மேலே நீ உட்கார மாட்டியா? எனக்கு அருள் கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்கிறாரா விண்ணப்பிச்சு. என்ன அர்த்தம் இதற்கு? எமக்கு இந்துஸ்தானி பாஷையில் பேசுவதற்கு உண்டான அந்த அருளை கொடு என்று மன்றாடி கேட்கிறாராம். சரஸ்வதி தேவி அருள் கொடுத்து விடுகிறார். மறுநாள் பாருங்க, ஒரு பெரிய அற்புத லீலையை நிகழ்த்துறாங்க. கந்தசுவாமி மட்டும் கிடையாது, சரஸ்வதி தேவியும் இதிலே பங்கெடுத்துக் கொள்கிறார்கள் பாருங்கள். மறுநாள் புறப்படுறார் குமரகுருபர சுவாமிகள். எப்படி புறப்படுகிறார் என்று பாருங்கள். அரண்மனைக்கு அவரே சிங்கம் மாதிரி இருக்காரு. ஆனா அவரு ஒரு ஆண் சிங்கத்து மேல உட்கார்ந்துகிட்டு வராராம். ரெண்டு காலையும் தொங்க விட்டுக்கிட்டு. பின்னாடி மூணு பெண் சிங்கங்கள் வருதான். அந்த மூணு பெண் சிங்கங்கள் பின்னாடி குட்டிகளும் வருதான், குட்டி சிங்கங்களும் வருதான். இதை பார்த்தா யாருக்கு பயம் வராது? ஒரு சிங்கத்தை கண்டாலே பயம். ஆனா இங்கே ஒரு சிங்க கூட்டமே அல்லவா உள்ளே நுழைகிறது அரண்மனைக்குள்ள. பார்த்த உடனே எல்லாம் தெரிச்சு ஓடிடுறாங்க அத்தனை அரச பிரதிநிதிகளும் அமைச்சர்களும் காவலாளிகளும். இப்ப யார் இருக்கிறது? கை கால்லாம் உதறுது தாராசோகோக்கு. தப்பா நடந்துகிட்டோமோ, ஒரு ஆன்மீக பெரியவர் அவமதிச்சிட்டோமோ அப்படின்ற எண்ணம் எப்ப வருது? இப்ப வருது அவனுக்கு. அப்போ கை கூப்பி தடுமாடுறானாம். அந்த சிம்மாசனத்துல அவன் உட்காரல, கீழே விழுந்துட்டான் படியிலேயே. அப்போ குமரகுருபர சுவாமிகள் வாய் திறந்து பேசுறாருங்க, இந்துஸ்தானி பாஷையில பேசுறாரு. என்ன சொன்ன நேத்து நீ? உன்னுடைய பாஷையில பேசினாக்கா நீ பதில் தரேன்னு சொன்ன இல்லையா? இப்ப நான் கேட்கிறேன், காசி விஸ்வநாதருடைய ஆலயத்தை எங்களுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வரணும், இந்துக்களுடைய கட்டுப்பாட்டுல. அங்க தொடர்ந்து ஆராதனைகளும் வழிபாடுகளும் செம்மையாக நடக்க வேண்டும். கேதார்நாத் கோவிலை நீங்க உங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதையும் எங்களுக்கு கொடுக்கணும். அது மாத்திரம் கிடையாது, காசில நாங்க மடம் அமைக்கணும், அதுக்கு நீ வேண்டிய நிலத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப கூட பாருங்க அவருடைய புத்தி எப்படி செயல்படுதுன்னு. தாராசோகாவோட புத்தி, நான் நிலம் கொடுக்குறேன், ஆனா கருடன் எந்த அளவுக்கு வானத்துல பறக்குதோ அந்த அளவுக்கு நான் உனக்கு நிலம் கொடுக்குறேன்னு சொல்றான். இதுல என்ன ஒரு டேர்னிங் பாயிண்ட் பாருங்க. காசியில கருடம் பறக்காது, எப்படியாச்சும் ஏமாத்திடான்ற எண்ணம் தானே இருக்கு அவனுக்கு. அந்த அரச பிரதிநிதிக்கான தாராசோகோவுக்கு ஒத்துக்கிறாரு குமரகுருபர சுவாமிகள். ஏன்னா இவ்வளவு தூரம் நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய தெய்வம் இனிமேலுமா நம்மை கைவிட போகிறது? ஒத்துக்கிறாரு. சரிப்பா, நான் இதுக்கு ஒத்துக்கிறேன். மறுநாள் என்ன பண்றாங்க பாருங்க. இது வரைக்கும் காசியில கருடம் பறந்தது கிடையாது. ஆனா குமரகுருபர சுவாமிகள் நின்று சுவாமியை வேண்டும் பொழுது அது என்ன வேண்டாம்னா சொல்ல போகுது? சைவ மடம் அமைக்கிறதுக்கு கருடம் பறந்ததான் ஆச்சரியப்பட்டு போனானா அந்த இஸ்லாமிய மன்னன். கொடுத்துட்டான் வேண்டிய நிலத்தையும். இப்ப பாருங்க எத்தனை வெற்றி அவருக்கு, குமரகுருபர சுவாமிகளுக்கு.
ஐந்து வயது வரை வாய் பேச முடியாத ஊமையாக இருந்தாலும் இப்பொழுது காசியிலே சைவ மடம் அமைக்க நிலத்தை நமக்கு வாங்கி கொடுத்தார் அல்லவா? ரொம்பவும் மகிழ்ச்சி குமரகுருபர சுவாமிகளுக்கு. ஏன்னா அவரு குரு அவருக்கு என்ன வேலை கொடுத்தாரு? நீ வாரணாசி புறப்பட்டு சென்று இந்த பணிகளை முடிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார் அல்லவா? அது செம்மையாக முடிந்து விட்டதல்லவா? கந்த கடவுளுடைய ஆசி மட்டும் கிடையாது ஐயா, சரஸ்வதி தேவியினுடைய ஆசியினாலும் அந்த வேலையும் பணியும் மிக எளிதாக முடிந்து விட்டது. இறையருள் நம்மோடு இருந்தால் எதுதான் சாத்தியமாகாது? அத்தனையும் வெற்றிகரமாக முடியும் அல்லவா? இப்போ திரும்பி வரார் வாரணாசிக்கு. அங்க காசியில ஒரு மடம் அமைத்து விட்டார். அதற்கு நிர்வகிக்க வேண்டிய ஆட்களையும் அவர் தேர்ந்தெடுத்து விட்டார். காசி விஸ்வநாதர் ஆலயத்தை அவர்கள் மறைத்து வைத்திருந்தார்கள் அல்லவா, மசூதி கட்டி அதையும் முறியடித்து இந்துக்கள் வசம் ஒப்படைத்தார். கேதாரநாத் கோவிலையும் அவர் புனரமைத்தார். இத்தனை வேலைகளை முடித்துவிட்டு வெற்றிகரமான வெற்றி நாயகனாக அவர் திரும்புகிறார் மறுபடியும் தருமபுரத்துக்கு. இப்ப காசியில ஒரு மடம் அமைத்தார் அல்லவா, அதனுடைய கிளை ஒன்றை திருப்பனந்தாளிலே அவர் நிறுவுகிறார். வெற்றி மேல வெற்றி பாருங்க குமரக்கடவுளுடைய பக்தனான குமரகுருபர சுவாமிகளுக்கு. வந்து தம்முடைய குருவின் காலடியில பணிகிறாரு. சுவாமி, நீங்க கேட்டுக்கொண்டார்படி நான் அத்தனையும் முடித்து விட்டேன், என்னை ஏற்றுக்கொள்வீர்களா இப்பொழுது உங்களுடைய சீடனாக அப்படின்னு பணிந்து கேட்கும் பொழுது யாரால மறுக்க முடியும்? எந்த குருவுக்கு இப்படிப்பட்ட ஒரு சீடன் வேண்டாம் என்று சொல்வார்கள்? ஒப்புக்கொண்டார். அவருடைய அருளையும் கொடுத்தார். இப்ப பாருங்க, பதினாறு செய்யுள்களை நமக்கு கொடுத்திருக்கிறார் குமரகுருபர சுவாமிகள். காசிக்கு போனார்னு சொன்னோம் இல்லையா, அங்கே காசி கடவுளை வேண்டி அவர் பாடியது காசி கலம்பகம், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். பல பாடல்களை அவர் நமக்காக கொடுத்திருக்கிறார். இத்தகைய குமரக்கடவுளின் அருள் பெற்ற குமரகுருபர சுவாமிகளுடைய அருள் சரிதத்தை நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். மீண்டும் ஒரு அருளாளர் சந்திப்பிலே நாம் மீண்டும் சந்திப்போம். ஏன்னா குமரகுருபர சுவாமிகளை பற்றிய நமக்கு தெரிந்த ஒரு விளக்கத்தை கொடுத்தோம். அவருடைய பெருமையை நம்மால உரைக்க முடியாது. ஏன்னா அவர் குமரக்கடவுளுடைய ஆசை மட்டுமல்ல, சரஸ்வதி தேவியினுடைய அனுகிரகத்தையும் பெற்ற மகான். அவரை பற்றிய பேச வாய்ப்பு கொடுத்த பூண்டி மகான் பக்தி சேனலுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.